அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேன்மர் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பிரான்சை அடுத்து கனடா வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளிலும் ஹவுதி படை இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலில் நேரடியாக பெங்குரியன் விமான நிலையத்தின் கட்டுமானங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஐநா அமர்வின் போது இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற பிந்திய மா முக்கிய செய்திகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் பசி இல்லை, பட்டினி இல்லை, பஞ்சமில்லை என்று இஸ்ரேலினுடைய பிரதமர் இனப்படுகொலை ஆளி நெதன்யாகு மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டாலும் அங்கு காணப்படும் களத்தில் இருக்கக்கூடிய நிலைமை மிக மோசமான ஒரு நிலைமையாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய திட்டமிட்ட இனப்படுகொலை ஜெனோசைட் மிகவும் புதிய ரூபத்திலே பசியை ஆயுதமாக கொண்டு, மக்களுக்கு உணவை ஒரு ஆயுதமாக கொண்டு இதுவரை இந்த நவீன உலகம் காணாத ஒரு கொடூரத்தை இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று சர்வதேச சுகாதார வல்லுநர்களும் மருத்துவர்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இருபதாயிரம் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மிக தீவிரமான ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஐந்து வயதுக்குட்பட்ட மூன்று லட்சம் குழந்தைகள் மூன்று லட்சம் குழந்தைகள் ஒன்றரை லட்சம் கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு அவசரமாக ஊட்டச்சத்து மருந்துகள் தேவைப்படுகின்றன. அல்லாவிட்டால் பாலூட்டும் தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியாத நிலைமை, கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியமான குழந்தைகளை பிரசவிக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை இங்கு மிகவும் மோசமான ஒரு நிலைமையாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் பசி பட்டினி அங்கு இல்லை என்று பச்சை பொய்யை நெதன்யாகு என்ற இணைப்படுகொலையாளி தொடர்ச்சியாக கூறிக்கொண்டு வருகின்றான். ஆனால் அங்கிருந்து வெளிவரக்கூடிய புகைப்படங்களும் வீடியோ ஆதாரங்களும் தொடர்ச்சியாக காசாவில் என்ன நடக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றன. இந்த நிலையில்தான் போப்பாண்டவர் போப் லியோ பதினான்காம் போப் லியோ போப்பாண்டவர் அவர்களும் வத்திக்கானிலிருந்து ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை இன்று இஸ்ரேலுக்கு எதிராக விடுத்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய காட்டு மிராண்டித்தனத்தை நிறுத்த வேண்டும். இதுவரை இல்லாத அளவுக்கு மிக கடுமையான வார்த்தைகளை போப்பாண்டவர் பயன்படுத்தி இருக்கின்றார். காசாவில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் சகித்து கொள்ள முடியாதவை. நாம் பேசிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அங்கு குழந்தைகள் பசியோடு இறந்து கொண்டிருக்கின்றார்கள், பட்டினியால் மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், மருத்துவமனைகள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதை நிறுத்துவதற்கு உலகம் ஒன்றிணைய வேண்டிய நேரம் என போப்பாண்டவர் போப் லியோ பதினான்காம் லியோ நேரடியாக இஸ்ரேலுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். இதுவரை இல்லாத அளவுக்கு போப் லியோ அவர்களும் காசாவின் நிலைமை காரணமாக இஸ்ரேல் தன்னுடைய காட்டு மிராண்டித்தனத்தை நிறுத்த வேண்டிய நேரம் இதுவென கூறியிருக்கின்றமை முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது.
அடுத்து பிரான்ஸை அடுத்து கனடா ஒரு புதிய அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டு நாட்டு தீர்வுகள் ஒன்று, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதன் ஊடாக மட்டுமே பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண முடியும். அவர்கள் தனியாக ஒரு நாட்டை கொண்ட தனித்துவமான சுதந்திர மக்களாக அந்த நாடு பாலஸ்தீன தேசம் பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்று தானும் செப்டம்பர் மாதத்தில் ஐநாவின் உடைய யுஎன் அமர்வில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக குறிப்பிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலினுடைய முதலாளி அமெரிக்காவுக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றார். கனடாவினுடைய அறிவிப்பு நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஏனெனில் ஏற்கனவே பிரான்சினுடைய தலைவர் இமானுவல் மேக்ரோன் காசா விடயம் தொடர்பாக பேசும்போது பாலஸ்தீனத்தை தான் ஐநாவில் அங்கீகரிப்பதாக குறிப்பிட்டிருந்தார். பிரான்ஸை அடுத்து தொடர்ச்சியாக ஸ்பெயின், பல்வேறுபட்ட அரபுலக நாடுகள், தென்னாப்பிரிக்கா, ரஷ்யா, சீனா, கியூபா, வெனிசுலா பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஜி செவன் நாடுகளில் மூன்றாவது நாடாக ஏற்கனவே பிரிட்டனும் அறிவித்து விட்டார்கள். பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் காசாவில் போரை நிறுத்தாவிட்டால், காசாவில் படுகொலைகள் நிறுத்தப்படாவிட்டால் நாங்களும் பிரிட்டன் தேசமும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போகின்றோம் என்ற ஒரு எச்சரிக்கையை ஸ்டார்மர் விடுத்திருந்தார் பிரிட்டனினுடைய அரசு தலைவர். எனவே இந்த சூழ்நிலையில் ஜி செவன் நாடுகளில் முதலில் பிரான்ஸை அடுத்து பிரிட்டன், தற்போது கனடாவும் அறிவித்திருப்பது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதற்கு மேலாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஏனெனில் காசாவில் அங்கு போடப்படும் ஒவ்வொரு குண்டுகளுக்கு பின்னாலும் அமெரிக்கா கொடுத்த நிதியும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களும் இருக்கின்றன. காசாவில் அறுபதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஆயுதங்கள் அத்தனையிலும் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட குண்டுகள் அமெரிக்காவினால் வழங்கப்பட்டவை. இந்த நிலையில்தான் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் இஸ்ரேல் பதறுகின்றதோ இல்லையோ, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதறியடித்து நீங்கள் இவ்வாறு பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தத்தை நாங்கள் கச்சாத்திடுவதில் சிரமம் ஏற்படும். ஏற்கனவே கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிகளவிலான பஞ்சாயத்துக்கள் சென்று கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக ஆக்கப் போகின்றேன், கனடாவுக்கு மிகப்பெரிய தடைகளை விதிக்கப் போகின்றேன் என்று கூறியிருந்த விடயங்கள் கனேடியர்கள் மத்தியில் அமெரிக்கா குறித்து மிகப்பெரிய எதிர்விளைவுகளை ஏற்படுத்தியிருந்தன. குறிப்பாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளில் நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் இனி அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டாம் என்று முடிவெடுக்கும் அளவுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள், குறிப்பாக சொல்ல வெறுப்பேற்றும் நடவடிக்கைகள், அனைத்து நாடுகளையும் சீண்டுவது, கனடாவாக இருக்கலாம், கிரீன்லாந்தாக இருக்கலாம், பாலஸ்தீனமாக இருக்கலாம், மறுபுறத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்சிகோவாக இருக்கலாம், அனைத்து நாடுகளையும் தன்னுடைய ஆதிக்க மனப்பாங்கில் ஒரு எதேச்சதிகாரமாக செய்யக்கூடிய ட்ரம்பின் நடவடிக்கைகள் மிகப்பெரிய வெறுப்பை அமெரிக்கா குறித்து உலக நாடுகள் மட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது கனடாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நீங்கள் அவ்வாறு பாலஸ்தீனத்தை மீண்டும் அங்கீகரித்தால் நாங்கள் குறிப்பாக உங்களுடன் செய்யக்கூடிய வர்த்தக ஒப்பந்தங்களை நிறுத்தப் போகின்றோம் என்று. என்ன விடயத்திற்கு என்ன விடயத்தை தொடர்புபடுத்துவது என்று தெரியாமல் தன்னுடைய இனப்படுகொலைக்கான ஆதரவை மறைப்பதற்கு ஏனென்று அமெரிக்கா இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்படக்கூடிய நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய ஒரே நாடு அமெரிக்கா தான் என்ற சூழ்நிலையில் தங்களுடைய இனப்படுகொலை உலகம் முழுவதும் விழித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் வேறு விதமான மிரட்டல்களை ட்ரம்ப் ஆதரித்திருக்கின்றார், மிரட்ட ஆரம்பித்திருக்கின்றார். கனடாவுடனான ஒப்பந்தத்தை நாங்கள் நிறுத்தப் போகின்றோம் அப்படி இப்படி என்று மிகப்பெரிய அளவில் ட்ரம்ப் மிரட்டியிருக்கின்றார். அதேபோல ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை மேற்கொண்டால் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மேலதிகமான இருபத்தி ஐந்து சதவீத வரியை அவர் விதித்திருக்கின்றார். ஆனால் ஏற்கனவே சீனா தெளிவாக கூறிவிட்டார்கள், அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்புக்கும் வரி போருக்கும் நாங்கள் அஞ்சப்போவதில்லை. ரஷ்யாவுடனான எங்களுடைய கூட்டாண்மையிலேயோ அல்லது ரஷ்யாவுடன் பெட்ரோலிய எண்ணெய் பொருட்கள் வாங்குவதிலோ எந்த மாற்றங்களும் கிடையாது என்பதை சீனா தெரிவித்துவிட்டது. ஏறக்குறைய இந்தியாவும் இதே நிலைப்பாட்டை தான் தெரிவித்திருக்கின்றார்கள். எங்களுடைய எண்ணெய் தேவையை நாங்கள் இதில் பேரம் பேச முடியாது. அதனுடைய கருத்து, ரஷ்யாவிடமிருந்து எங்களுக்கு மலிவான விலையில் எண்ணெய் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய அழுத்தங்கள் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து நாங்கள் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது என்பதை போல இந்தியாவும் ஏறக்குறைய கூறிவிட்டார்கள். எனவே ட்ரம்பினுடைய மிரட்டல்கள் உருட்டல்களுக்கு தற்போது உலக நாடுகள் அஞ்சுவதில்லை என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைத்து போர்களையும் தானே நிறுத்தியதைப் போல தன்னைத்தானே புகழ்வதும், எந்த நாடுகள் ஏதாவது ஒரு விடயத்தை முன்னெடுத்தால் உங்கள் மீது வரி விதித்து விடுவேன், தடை விதித்து விடுவேன், பொருளாதார தடை விதித்து விடுவேன் என ட்ரம்ப் கூறிக்கொண்டிருப்பது அமெரிக்கர்களுக்கே ஒரு வேடிக்கையான விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் உலகத்தினுடைய போக்கு மாறி இருக்கின்றது. உலகம் தற்போது ஒரு புதிய வேர்ல்டு ஆர்டர், புதிய உலக ஒழுங்கமைப்பை கொண்டு ஆரம்பித்து விட்டது. அமெரிக்காவினுடைய டாலரின் ஆதிக்கம் ஏறக்குறைய முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சிக்கலான நிலைக்கு மாறி இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பல நாடுகளை மிரட்டக்கூடிய ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் மற்றவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகின்றதோ இல்லையோ, ஒரு வேடிக்கையான நபராக ட்ரம்ப் மாறி இருக்கின்றார். அடுத்து காசாவில் இஸ்ரேலியுடைய பெண் சிப்பாய் ஷினோனா ஷிமோன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சிப்பாயும் அவருடைய பிரிகேட்டை சேர்ந்த நான்கு இஸ்ரேலிய சிப்பாய்களும் கன்னிவெடி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கான்ஜூனிஸ் பகுதியில் இவர்கள் ரோந்து நடவடிக்கைக்கு சென்று கொண்டிருந்த போது அங்கு ஏற்கனவே புதைத்து வைக்கப்பட்டிருந்த கன்னிவெடியில் இவர்களுடைய கவச வாகனம் வெடித்து சிதறியதில் இந்த மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த பிரதேசத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாகவும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட கன்னிவெடி தாக்குதலில் ஒரு மெர்காவா டேங்கியுடன் மூன்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் ஒரு உயிரிழப்பு இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக பதிவாக இருக்கின்றது.
அடுத்து ஏமனிலிருந்து கவுதி படைகள் இன்றைய தினம் பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதுவரை ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை அல்லது இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணை, கெப்பசோனிக் ஏவுகணைகளை ஏவியவர்கள் அல்லது ஒரு சில ட்ரோன்களை பயன்படுத்தியவர்கள் இம்முறை ஸ்வாம் ட்ரோன்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகை ட்ரோன்களை ஒன்றாக இஸ்ரேல் விமான நிலையத்தை நோக்கி ஏவி இருக்கின்றார்கள். அந்த ட்ரோன்களை இஸ்ரேலிய ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்புகளினால் இடைமறிக்காத சூழ்நிலையில் டெல் அவிவ் பெங்குரியன் விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய விமான நிலைய ஆணையத்திற்கு சொந்தமான ஒரு கட்டடம் முற்றாக தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. அதாவது இவர்களுடைய அயன் டோம்களை, வான் பாதுகாப்பு சாதனங்களை உடைத்தெறிந்து கொண்டு கூட்டம் கூட்டமாக வந்த ட்ரோன்கள் தாக்கி அளித்திருக்கின்றது. டெல் அவிவ் விமான நிலையத்திலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றமான சூழ்நிலை அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. நீண்ட நாட்களின் பின்னர் ஏமனின் கவுதி படைகள் இடைமறிப்புகளை கடந்து ஒரு தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றார்கள். இலக்கு தாக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து காசா தொடர்பான அவசர ஐக்கிய நாடுகள் சபையின் அமர்வின் போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் கூட்டாளிகள் மீது மிகப்பெரிய விமர்சனங்களை உலக நாடுகளின் தலைவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் கடுமையான மனிதாபிமான நெருக்கடிக்கு மத்தியில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, இது முழுக்க முழுக்க ஒரு இனப்படுகொலை என உலகத் தலைவர்கள் கண்டித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய முற்றுகையால் காசாவில் பட்டினி துன்பம் என்பது என்றுமில்லாத வகையில் அதிகரித்திருக்கின்றது. நெதன்யாகு மற்றும் நெதன்யாகுவினுடைய பிரதிநிதிகளுக்கு எதிராக மிக கடுமையான எதிர்வினையை ஐநா கண்டிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் நெதன்யாகு இஸ்ரேலிய பிரதிநிதிகள் அங்கு உரையாற்றும் பொழுது அதிகளவான ஐநாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுந்து வெளியேறிய காட்சிகளும் தற்போது பதிவாக இருக்கின்றன. எனவே இஸ்ரேல் உலக முழுவதும் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்பாக விழித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் விழித்து கொண்டிருப்பது மட்டும் போதாது, அதை நிறுத்துவதற்கு அனைவரும் களமிறங்கி செயற்பட வேண்டிய ஒரு நேரம் இது என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவின் உடைய போர் விமானம் ஒன்று கலிபோர்னியாவில் நாஷ் லெமூர் அருகே அமெரிக்க கடற்படையின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் போர் விமானம் தரையிறங்க முற்பட்ட போது வீழ்ந்து வெடித்து சிதறியிருக்கின்றது. இந்த விமானம் B F A one two five Rough Riders பயிற்சி படையை சேர்ந்த விமானம் என குறிப்பிடப்படுகின்றது. இது திடீரென கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தில் தரையிறங்கிய போது வெடித்து சிதறியிருக்கின்றது. இதற்கான காரணங்கள் தெரியவில்லை. இதற்கான காரணங்கள் குறித்து முக்கியமாக விசாரணை நடத்தி வருவதாக அமெரிக்காவினுடைய விமான கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்திருக்கின்றது. அடுத்து ஈரான் மற்றும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை உலகம் முழுவதும் வாங்குபவர்களுக்கு கொண்டு சென்றதாக குற்றம் சாட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு கப்பல் நிறுவனத்தின் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை அறிவித்திருக்கின்றது. இந்த கப்பல்கள் தங்களுடைய பொருளாதார தடைகளை மீறி, அமெரிக்காவின் உடைய கட்டுப்பாடுகளை மீறி, குறிப்பாக ஈரான் மற்றும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் பெட்ரோலிய பொருட்களை உலகின் பல நாடுகளுக்கு விநியோகித்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் மீது நாங்கள் பொருளாதார தடை விதித்திருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ட்ரம்பினுடைய பொருளாதார தடைகள் எவ்வாறு உலக அரங்கில் தாக்கம் செலுத்துகின்றது என்பதை நாங்கள் தெளிவாக தெரிவித்திருந்தோம். ஆனால் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே பொருளாதார தடை விதிப்பதைப் போல பொருளாதார தடைகளை விதித்து கொண்டிருக்கின்றார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இந்தியாவின் உடைய இருபத்தி ஐந்து சதவீத பொருட்களை ஏற்றுமதிக்கு ட்ரம்ப் குறிப்பாக ஏற்றுமதி வரியை விதித்திருப்பது குறித்து இந்தியா இன்னமும் அமெரிக்காவுக்கு பதில் வழங்காத சூழ்நிலையில் ஒருவேளை இந்தியா அமெரிக்காவினுடைய வரி விதிப்பை கடந்தும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் முடிவை உறுதிப்படுத்தி கொண்டால் அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவில் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி இந்தியா ரஷ்யாவின் பக்கத்தில், இந்தியா பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பக்கத்தில் சென்றுவிடலாம் என்ற செய்திகளையும் இந்திய பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் பிரிக்ஸ் அமைப்பை பலப்படுத்த வேண்டியது அல்லது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய எதேச்சதிகார போருக்கு எதிராக, பொருளாதார போருக்கு எதிராக, டாலருக்கு எதிராக ஒரு பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வர வேண்டியது தற்போதைய காலத்தின் தேவையாக இருக்கின்றது. இதை பிரிக்ஸ் கூட்டமைப்பு துணிந்து செய்வார்களா என்று பிரேசிலினுடைய இன்று தேசிய அரசு பத்திரிகை தன்னுடைய ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றார்கள். நிச்சயமாக சீனாவுக்கு எதிராக, ரஷ்யாவுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, பிரேசிலுக்கு எதிராக, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக என பல நடவடிக்கைகளை அமெரிக்கா பொருளாதார ரீதியாக எடுத்து வரும் சூழ்நிலையில் இந்த நேரத்தில் பிரிக்ஸ் நாணயம் அறிமுகப்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலுமே அவர்கள் பிரிக்ஸ் நாணயத்தை அறிமுகப்படுத்தி வெற்றி காண முடியாது என்பதுதான் யதார்த்தம். அதை இன்று பிரேசிலினுடைய ஊடகமும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.